ஹாய் மக்களே, இந்த ஸ்டோன் ஒர்க் சாரியில் தான் இன்றைக்கி ஃப்ளீட்டட் பிளாசோ தைக்க போகிறேன். வாங்க எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். அந்த சாரியில் உள்ள ப்ளவுஸையும் வச்சு தைக்கலாம். 4 மீட்ரு துணியாச்சு. மொத்தமாக டாப்பு பேண்ட்டு எல்லாத்துக்கும் சேர்ந்து 4 மீட்ரு துணி எடுத்திருந்தேன். முதல்ல எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக மேலே 2 இன்ச்சு விட்டுட்டு கீழே சென்ட்ரு லூஸ்க்காக லூஸ் பார்த்துக்கோங்க. எப்பவும் நம்ம போடுற சுடிதார் பேண்ட்டு தான் இது. அந்த பேண்ட்டவே எடுத்து அளந்துக்கோங்க இது மாதிரி. அப்புறம் முட்டிக்கு மேலே தொடைக்கிட்ட ஒரு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மிச்சம் கீழே உள்ள அளவு தான் நம்ம ஃப்ளீட் வைக்கிற இடம். தொடைக்கிட்ட கோடு போட்டுட்டு மேலே வந்து 40 இன்ச்சு எடுத்திருந்தேன் அந்த பொண்ணுக்கு. இது 4 மடிப்பு துணிங்கிறனால 10 இன்ச்சு அளந்துட்டு நம்ம லூஸ் விட்டோம் இல்லைங்களா, சென்ட்ரு லூஸ், அந்த இடத்துல கட்டம் போட்டு இது மாதிரி கோடு போட்டு ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ஷேப் வரைஞ்சிட்டு கீழே நம்ம காலுக்கிட்ட அந்த எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல அந்த லூஸ் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விட்டு கோடு போட்டுக்கோங்க. தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விட்டு இன்னொரு கோடும் போட்டுக்கோங்க. நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல அதுக்கு கீழே உள்ள இடம்தான் நம்ம, அதுக்கு கீழே உள்ள பார்ட்டு தான் நம்ம ஃப்ளீட் வைக்கிறது. பேண்ட்டோட தொடைய அளவு எடுத்துக்கிட்டோம், அதுக்கு கீழே உள்ள அளவையும் அளந்து ஃப்ளீட் வச்சுக்கணும். அப்போ வெட்டி எடுத்துட்டு லைனிங் மெயின் கிளாத்தில் லைனிங்கை போட்டு வெட்டிக்கோங்க. இதுக்கு நிறைய துணி செலவாகும், ஒரு ஓரமாகவே வெட்டிக்கோங்க. ஸ்டோன் இல்லாத இடமா பார்த்து வெட்டிக்கலாம். மிச்சம் நம்ம அந்த கால் லூஸ் சொன்னோம் இல்லைங்களா, தொடைக்கிட்ட அது அந்த அளவை அளந்துட்டு அதில் டபுள் மடங்கு நான் வச்சுட்டேன். உங்கள் விருப்பம், நிறைய ஃப்ளீட் வரணுன்னா வச்சுக்கலாம். ஆனால் துணி பத்தாது, அதனால் நான் டபுள் மடங்கு மட்டும் எடுத்துட்டேன். அந்த கால் தொடை லூஸுகிட்ட நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் டபுள் மடங்கு எடுத்துகிட்டு ஹைட் அந்த பேண்ட்லேயே நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அதுக்கு கீழே உள்ள அளவு ஹைட் எடுத்து ஃப்ளீட் வைக்கிறதுக்காக வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்துகிட்டு லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி ரெண்டு பார்ட்டையும் எடுத்து அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த சென்டரை முதல்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ளாட் தையலும் படிமான தையலும் போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எப்பவும் தைக்கிற பேண்ட்டிலேருந்து தான் நான் அளவு எடுத்தேன். எடுத்துட்டு ஒன் சைடு மட்டும் தையல் போட்டுட்டு மேலே இன்னொரு சைடு சின்னதாக மடித்து அடிச்சுக்கோங்க. மேலே மடித்து அடிச்சுட்டு மடித்து அடித்ததுக்கு கீழே இடுப்பு எலாஸ்டிக் வச்சுக்கலாம். எலாஸ்டிக் வந்து இடுப்பு அளவை விட நான் பாதி வச்சேன். தைக்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு அந்த சின்னதாக மடித்து அடித்ததுக்கு கீழே எலாஸ்டிக்கை வச்சு நல்லா ஆவரேஜ் பண்ணி அடிச்சுட்டே வாங்க. நான் இப்படி தான் எலாஸ்டிக் வைப்பேன், நல்லாயிருக்கும். அடிச்சுட்டே வந்துட்டு அப்படியே மடித்து இந்த சின்னதாக மடித்தோம் இல்லையா, அந்த தையல் மேலேயே அப்படியே தையல் போட்டே வர வேண்டியது தான். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் இப்படியே தைச்சி பாருங்கள். அந்த தையல் மேலேயே போட்டே வாங்க. தையல் போட்டே வந்துட்டு ரெண்டாவது ஒரு தையல், ரெண்டாவது கொஞ்சம் கேப் விட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. நம்ம லூஸாக இருந்தால் ரோப் கோர்க்கறதுக்காக அந்த கேப்பு, அதுக்கு மேலே இன்னொரு தையல், அவ்வளோதான். சூப்பராக எலாஸ்டிக் வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். வச்சுட்டு இன்னொரு சைடும் நம்ம தையல் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி 2 தையல் அடிச்சுக்கோங்க. இதே மாதிரி 2 தையல் அடிச்சுட்டு அதுக்கும் படிமான தையல் போட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம கீழே எதுவும் அடிக்க வேண்டாம். இந்த 2 தையலை மட்டும் போட்டுட்டு கீழே அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா கீழே அடிக்க வேண்டாம், அதை அப்படியே போட்டு இதை ஃப்ளீட் வச்சுக்குவோம். கால் அளவு அளந்து அந்த அளவில் இந்த ஃப்ளீட் வச்சுக்கிட்டேன். ஃப்ளீட் கரெக்டாக எடுத்து அதே அளவு அளந்து வச்சுட்டு காலில் அப்படியே ஜாயின் பண்ண வேண்டியது தான். நீங்கள் இதை வச்சுட்டு அப்புறம் எலாஸ்டிக் ஜாயின் பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து முதல்ல எலாஸ்டிக்கை ஜாயின் பண்ணிவிட்டு இதை வைக்கிறேன். நீங்கள் இதை முதல்ல ஃப்ளீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட எலாஸ்டிக் ஜாயின் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதுலேயும் படிமான தையல் போட்டு ரெண்டு சைடும் லைனிங்கையும் வச்சு அடிச்சிருங்க. ஃப்ளீட் மெயின் கிளாத்தை ஃப்ளீட் வச்சுட்டு அப்புறம் லைனிங் கிளாத்தையும் ஃப்ளீட் வச்சுட்டு அடித்து நல்லா ஸ்ட்ராங்காகவே தையல் போட்டு அடித்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு அவ்வளவுதான், ஃபினிஷிங்காக வந்துடுச்சு. இப்போது நம்ம சென்டர் தையல் we joint தையல் அடிச்சுக்குவோம். அடிச்சுட்டு திருப்பினா சூப்பரான பிளாசோ பேண்ட் ரெடி. திருப்பி பார்த்தா இப்படி தான் இருந்தது ஃபினிஷிங், சூப்பராக வந்துருந்தது. மேல் டாப் பார்த்திங்கன்னா நம்ம சுடிதார் டாப் மாதிரியே எப்பவும் போல் சுடிதார் டாப்பு கொஞ்சம் ஷார்ட்டாக உயரம் கம்மியாக வச்சு நான் அந்த ப்ளவுஸ் பிட்டை கைக்கு வச்சுக்கிட்டேன். நல்லா இருந்தது, நீட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ப்ளவுஸ் பிட்டை கையில் வச்சு இதே மாதிரி தைச்சிட்டேன். ஃபினிஷிங் சூப்பராக நம்ம நினச்சதை விடவே சூப்பராக வந்துருந்தது. ஷாலுக்கு தான் துணி பத்தலை, நான் மிச்சமான ஸ்டோனெல்லாம் எடுத்து ஜாயின் பண்ணி ஷால் ரெடி பண்ணியிருந்தேன். பாருங்கள், சூப்பராக இருந்தது. பாப்பா போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. அடுத்தது பட்டு சாரியில் இது மாதிரி தைக்கலான்ட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்.